நீங்க முன்னாடி போங்க. சிங்குலர்ல ரெண்டு பேர் வரான். சிங்க பெண்களேன்னு வந்துருந்தா
சிங்க பெண்களே.
Morning everybody. உறவு என்ற ஒரு சொல் இருக்கும் பொழுது நிச்சயமாக பிரிவு என்ற ஒரு சொல்லும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் பிரிவு எப்படிப்பட்டதாக இருந்தாலும் என்றேனும் ஒரு நாள் உலகம் வந்து உருண்டையானது. நிச்சயமாக நாம் மீண்டும் சந்திப்போம். நீங்களே வந்து எங்களுக்கு கிளாஸ் கூட எடுக்கலாம். அந்த அளவுக்கு நீங்க பெரிய ஆளா கூட வரலாம். பார்த்தேன் நான் பாரதிதாசனோட கோட் பண்ணேன் சஞ்சய், வெரி குட். இப்போ வந்து இப்போ புக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய எய்ம் is great really. புக்கை கொடுக்கணும், மற்ற ஸ்டூடெண்ட்ஸை விட நாங்கள் வித்தியாசமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி he asked me permission ஒரு 3 months back, I think. But I told you complete your exams, after that I give அப்படின்னு சொன்னேன். அப்புறம் கரஸ்பாண்டன்ட் சார் ஓகே சொன்னார். Just the day before yesterday I gave the permission. They have arranged everything. Thank you for your quick arrangement. Only today you have made everything late, but latest, though late it is latest. Thank you.
புத்தகம் அப்படின்னா என்ன? நம்ம புக்குன்னு சொல்றோம் ஆங்கிலத்துல. Book, it's just an abbreviation of big ocean of knowledge. புத்தகம் வந்து எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா, இது அட்டையிட்ட அமுதம். நாம் வரம் பெறுவதற்காக யாரோ செய்த தவம். ஒரு புத்தகத்தை திரும்பும் போது நம்ம புரட்டி புரட்டி படிக்கிறோம் இல்லையா? புத்தகத்தை நாம் புரட்டி படிப்பதில்ல உண்மையான புத்தகம். ஒவ்வொரு பக்கத்தை புரட்டும் பொழுதும் அது நம்மை புரட்டி போட வேண்டும். அதுதான் உண்மையான புத்தகம். அதனால தான் சொல்றாரு, ஒரு நூலகம் திறக்கும் பொழுது 1000 சிறைச்சாலைகள் மூடப்படுகின்றன அப்படிங்கிறது ஒரு பழமொழி. அதனாலதான் இப்ப சில பிரிசன்ல இருக்கவங்களுக்கு கூட நம்ம புத்தகத்தை கொடுத்தால் அவர்கள் மனம் மாறுவதற்கு நிச்சயமாக வாய்ப்பு உண்டு. படிப்பதற்கான நல்ல நூல்களை படிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இல்லாததனால் அவர்களுக்கு நல்லது எது கெட்டது எதுங்கிறது தெரியாம இருந்திருக்கலாம். அதற்காக ஒரு ஏற்பாட்டினை செய்து நம்ம 12th standard ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து புத்தகம் அப்படிங்கிறத சொல்லும் பொழுது வைரமுத்து என்ன சொல்வார் அப்படின்னா, என்னை மணல் கருகும் பாலைவனத்தில் விடுங்கள், நான் வாழ்ந்து விடுவேன். என்னை மனித ராசியை ஜீவராசியே இல்லாத ஒரு உலகத்தில் விடுங்கள், நான் சந்தோஷமாக வாழ்ந்து விடுவேன். ஆனால் ஒரு புத்தகம் கூட இல்லாத ஒரு அறையில் என்னை விட்டால் 2 மணி நேரம் கூட என்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு புத்தகம் என்பது முக்கியமான ஒன்று. காந்திஜி கிட்ட ஒரு தடவை கேட்டாங்களாம், உங்களுக்கு 1 கோடி ரூபாய் கிடைத்தா என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லி. அவர் சொன்னார், 1 கோடி ரூபாய் எனக்கு கிடைத்தால் ஒரு பெரிய நூலகத்தை கட்டி தருவேன் அப்படின்னு மகாத்மா காந்தி சொல்லியிருக்காரு. லிங்கன் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய உண்மையான நண்பன் யார் என்றால் இதுவரை நான் படிக்காத ஒரு புத்தகத்தை என்னிடத்துக்கு கொண்டு வந்து பரிசாக கொடுத்து என்னை எவன் ஒருவன் படிக்க செய்கிறானோ அவன் தான் என்னுடைய உண்மையான நண்பன் அப்படின்னு சொல்றார். நஞ்சு கோப்பையை கையில் பெறும் வரை படித்துக் கொண்டிருந்தான் கிரேக்க நாட்டு அரிஸ்டாட்டில். தூக்கு கயிறை முத்தமிடும் வரை கையில் புத்தகத்தை வைத்து படித்துக் கொண்டிருந்தான் உமர் முக்தர். தூக்கு மேடைக்கு செல்லும் வரை புத்தகத்தை வைத்துக் கொண்டிருந்தான் அம்பேத்கர். அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நான் வசிக்கக்கூடிய இடம் கூட நூலகத்திற்கு அருகில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து நாம் அனைவரும் அறிந்த விண்வெளி நாயகன் அவர் என்ன சொல்றாருன்னா, படித்தவன் மட்டுமே இந்த பாரினை ஆள முடியும் என்று படித்து படித்து சொன்னவர் தான் அவர். அதனாலதான் சாதாரண ஒரு பையனாக நியூஸ் பேப்பர் போட்டுட்டு இருந்த ஒருத்தர் இவ்வளவு பெரிய பதவிக்கு வந்திருக்காருன்னா அவருடைய வாசிப்பு திறன் தான் அதற்கு காரணம். ஆக இது மாதிரி ஒவ்வொருவரும் நிறைய சொல்லியிருக்காங்க. நிறைய கலை, ஆயக்கலைகள் 64 இருக்கு. அதுலேயே மிகச்சிறந்த கலை என்று சொல்லப்படுவது புத்தக வாசிப்பு. வாசித்தால் மட்டும் போதாது, புத்தகத்தை நேசிக்க வேண்டும். எதை நாம் நேசிக்கிறோமோ அதை நிச்சயமாக நாம் செய்வோம்.
வாசிப்பதோடு நிறுத்தாமல் நேசிக்க வேண்டும். அதை நீங்கள் சுவாசிக்க வேண்டும், சுவாசமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு 10 நிமிஷம் சுவாசிக்காம இருக்கலாமா? உயிரோட இருக்க முடியுமா? முடியாது. அதை போல நூலினை வாசிப்பதோடு நிறுத்தாமல் அதை நீங்கள் நேசித்து சுவாசிக்க வேண்டும். அதுதான் உண்மை. புத்தக நேசிப்பாளர் தினம் அப்படின்னு ஒரு நாள் இருக்கு, தெரியுமா யாருக்காவது? புக் லவர்ஸ் டே அப்படின்னு ஒவ்வொரு நாள் கொண்டாடுறோம் இல்லையா? லவர்ஸ் டே, பெரியப்பா டே, சித்தப்பா டே எல்லாம் கொண்டாடுறோம். ஆனா புத்தக நேசிப்பாளர் தினம், புக் லவர்ஸ் டே தெரியாதுல்ல? நம்ம படிக்கிற பிள்ளைங்க அட்லீஸ்ட் இதையாவது தெரிஞ்சுக்கணும். ஆகஸ்ட் மாதம் 9ஆம் நாள் புத்தக நேசிப்பாளர் தினம். வாசிப்பாளர் இல்ல, அது வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். புத்தக நேசிப்பாளர் தினம். முதல் முதல் புத்தகத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் தெரியுமா இருக்காது? புத்தக நேசிப்பாளரும் தெரியாது, தேவும் தெரியாது, புத்தகத்தின் தந்தையும் தெரியாது. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். புத்தகத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் சீகன் பால்க் அவர்கள். இந்த புத்தக நேசிப்பாளர், அதாவது மண்ணை நேசிக்காத மரமும் நீரை நேசிக்காத மீனும் வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. அதுபோல புத்தகத்தை நேசிக்காத ஒரு மாணவன் வாழ்வில் வெற்றி பெற்றதாக நிச்சயமாக இதுவரை சரித்திரம் இல்லை, இனியும் வர முடியாது. எந்த அளவிற்கு புத்தகத்தை நீ நேசிக்கிறாயோ, வாசிக்கிறாயோ, சுவாசிக்கிறாயோ அந்த அளவிற்கு நீ வாழ்க்கையில் முன்னேறலாம். அந்த 64 கலைகள்ல புத்தக நேசிப்பு தான் முதா அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னு சொன்னா, ஒரு பீத்தோவானின் சிம்பொனி, பிகாசோவின் ஓவியம், இது கலையமூர்த்தி, காவல்துறை அதிகாரி கலியமூர்த்தி சொன்னது இது. பிகாசோவின் ஓவியம் அல்லது சிம்பொனி, பீத்தோவானின் சிம்பொனி தரக்கூடிய இன்பத்தை விட, அது தரக்கூடிய அறிவை விட, கதேயின் ஒரு சொல், கண்ணதாசனின் ஒரு கவிதை, பாரதியாரின் ஒரு பாட்டு நிச்சயமாக நம் வாழ்க்கையை மாற்றி போடும். கண்ணதாசனுடைய தத்துவ பாடல்கள்லாம் கேட்டு நம்ம வாழ்க்கையில தப்பே பண்ண மாட்டோம். அதே போல கம்பனுடைய கவிதை, இதெல்லாம் நம்ம வாசித்தா அந்த பீத்தோவானின் இசையை விட நாம் மகிழ்ச்சியை அனுபவிக்கலாம். அதனால்தான் புத்தகத்தை நாம் படிக்க வேண்டும். புத்தகம்ங்கிறது ஒரு அணுகுண்டு வந்து ஒரு தடவை தான் வெடிக்கும், பொருத்தி வருஷம் ஒன்று மட்டும்தான் வெடிக்கும். ஆனா புத்தகம் என்பது ஒவ்வொரு முறை படிக்கும் போதும் அது வெடிக்கும். அதனாலதான் நம்ம புரட்சியில் அணுகுண்டை விட மிகவும் சக்தி வாய்ந்தது ஒரு நூல் என்று லெனின் சொல்கிறார். நேரு என்ன சொல்றாருன்னா, நான் புத்தகம் இல்லாத ஒரு வீடு அது ஒரு சுடுகாடு, அது ஒரு புதைக்காடு அப்படின்னு சொல்றாரு. நம்ம எப்படி கிச்சன் ஃபர்ஸ்ட் கட்டுறோம், வீடு கட்ட ஆரம்பிச்சா உடனே கிச்சன் எங்க, பெட்ரூம் எங்க அப்படிதான் பாக்குறோம் இல்லையா, லைப்ரரி ரூம் எங்க அப்படின்னு யாருமே ஒருத்தர் வீட்லயும் லைப்ரரி இருக்கிறது இல்லை. அத மாதிரி ஒரு வீடை கட்டணும், அதுதான் உண்மையான அறிவை வளர்க்கக்கூடிய வீடுன்னு சொன்ன நேரு, நான் இறந்த பின்பு என் மீது மலர் மாலைகளை யாரும் வைக்க வேண்டாம், என் மீது புத்தகங்களை அடுக்குங்கள், அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த புத்தகத்துக்கு அவரு எவ்வளவு மரியாதை கொடுத்திருக்காருன்னு பாருங்க. அப்படிப்பட்டதுதான் புத்தகம். அந்த புத்தகத்தை மற்றவர்களுக்கு பரிசாக கொடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நீங்கள் அதை நீங்களும் உபயோகிக்க வேண்டும் என்ற ஒரு உறுதிமொழியை இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஃபேர்வெல் அன்னைக்கு நீங்க எடுத்துக்கக்கூடிய ஓத் என்னன்னா, டெய்லி ஒரு புத்தகத்துல ஒரு பேஜாவது படிக்கணும். அதனால நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், மாரல், எல்கேஜி பிள்ளைங்களுக்கு மாரல் ஆஃப் the ஸ்டோரின்னு சொல்லி தரமே, அது போல ஒவ்வொன்றிலும் அந்த மாரல் என்ன அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறலாம். I was very happy when Sanjay told நூலை படி நூலை படின்னு பாரதிதாசனுடைய பாட்டை கோட் பண்ணும்போது உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. படிக்காதவர் வாழ்வது எப்படின்னு முடிப்பார். எல்லாம் படி படின்னு முடிப்பார். படிப்பை விஞ்சியது எதுவுமே கிடையாது. ஏன்னா கல்வி, வள்ளுவர், அதாவது திருக்குறள் வந்து கிறிஸ்டியனுக்கு பைபிள் இருக்கலாம், முகமதியர்களுக்கு குரான் இருக்கலாம், நமக்கு பகவத்கீதை. ஆனா உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் பொதுவான ஒரு சிறந்த நூல், நீதி நூல் எதுன்னா அது வந்து திருக்குறள் தான். அந்த திருக்குறள்ல வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கண்ணுடையோர் என்போர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையோர் கல்லாதவர். அப்ப நம்ம கற்றோர், நம்ம கண்ணு ரெண்டும் உண்மையான கண்ணாங்கிறது நம்ம நூலை படித்திருந்தால்தான் தெரியும். விலங்கோடு அணையர் மக்கள் இளங்கனோர் கற்றாரோடு ஏனையவர். ஒரு மிருகத்துக்கும் மனிதனுக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கோ அந்த டிஃபரன்ஸ் கல்வி கற்றவனுக்கும் கல்வி கற்காதவனுக்கும் இருக்கு. அப்படின்னா கல்வி கிடைக்கிறதுனா புத்தகம் படிக்கிறது தான், வேற ஒண்ணும் இல்லை. Not just reading the prescribed books, extra books. உங்களுடைய நாலேஜை வளர்த்துக்கிறதுக்கு, உங்களுடைய கேரக்டரை மாத்திக்கிறதுக்கு படிக்கிற புக்ஸ் தான் உண்மையான படிப்பு. சும்மா 2 மார்க் வாங்குறதுக்கு திருக்குறளை படிக்கிறது உண்மையான படிப்பு அல்ல. அது எக்ஸாம் முடிஞ்சோடனே அதை மறந்துடுவீங்க, மனப்பாட பாட்டு அது கிடையாது. அதில் உள்ள ஆழ்ந்த கருத்து என்ன, எவ்வளவுக்கு எவ்வளவு படிக்கிறியோ அவ்வளவுக்கு உன்னுடைய நடத்தை மாறுபடும். நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு. நம்ம எவ்வளவு சொல்றோம், ஒருத்தரை பார்த்தா என்ன இப்படி நடந்துக்கிற, படிச்சது நீலாம் படிச்சவன் தானே அப்படின்னு சொல்றோம். ஏன் படித்தவர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சில எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. அதற்குத்தான் நீங்கள் நூலை படிக்க வேண்டும். அப்ப அந்த நூல் வந்து எவ்வளவு சிறந்தது. அதாவது ஊசியின் காதுக்குள் நுழையக்கூடிய நூலானது ஒரு ஆடையின் கிழிசலை தைக்கும். ஆனால் நம் காதுக்குள் நுழையும் அந்த நூலினுடைய கருத்தானது நம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய கிழிசலை தைக்கும், சிறந்தபடியாக மாற்றும். அதனாலதான் கல்வி கற்றவனை சிறந்தவனாக சொல்றான். சிறப்பின் பாலால் தாயும் மனம் திரியும். ஒரு தாயினுடைய மனசு எப்படின்னு தெரியும். 10 குழந்தைங்க இருந்தாலும் 10ஐயும் ஒன்னாதான் பார்ப்பாங்க ஒரு தாய்மார், ஈக்குவலா அன்பு செலுத்துவார். ஆனால் அந்த தாய்க்கே தன்னுடைய 10 குழந்தைகளில் ஒரு குழந்தை ரொம்ப நல்லா படிச்சதுன்னா அந்த குழந்தை மேல பாசம் அதிகமாயிடும். தாயினுடைய அன்பு மாறாதுதான், இருந்தாலும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் பிரியும். அம்மாவுக்கு கூட அன்பு படிச்ச பையன் மேலதான், அவங்கள அறியாம போயிடும். அப்ப படிப்புக்கு அவ்வளவு மரியாதை நிச்சயமாக உண்டு. அரசனுக்கு ஒரு அவனுடைய நாட்டுலதான் சிறப்பு, ஆனால் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அதனாலதான் கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. எப்பாடுபட்டாவது அதை அந்த இளம் வயதில், அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னொரு 10 வருஷம் கழிச்சு இதெல்லாம் தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணி பிரயோஜனமே இல்லை. இளமையில் கல். அதுக்கு ஏன் அப்படி சொன்னா, வயசானா உங்களுக்கு படிக்க முடியாது, மறதி வந்துடும், பொறுப்புகள் வந்துடும். அது அந்த பழைய சின்ன வயசுல, அதாவது மைண்ட் எப்படின்னா பிரெயினோட சைக்காலஜி நியூராலஜிஸ்ட் சொல்றாரு, 90% of the brain develops within 5 years. குழந்தை 5 வயது ஆகிறதுக்குள்ள 90% பிரெயின் வந்து குரோத் ஆயிடுது. மீதி இருக்கக்கூடிய 10% தான் வாழ்நாள் முழுதும் நாம் அடையக்கூடிய வளர்ச்சி. ஆக இனிமே ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த சின்ன வயசுலேயே இள மூங்கில்களை வளைக்க வேண்டும். பெருசாகி வளைச்சிங்கன்னா அது உடஞ்சு போயிடும். 5இல் வளையாதது 50இல் வளையாது. ஆகவே இப்போ கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் இந்த ஸ்கூல்ல தான் இன்னைக்கு கூட இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சி எடுத்துக்கோங்க. 10:30க்கு பர்மிஷன் சார் கொடுத்துக்கிறாரு. இப்போ நீங்க எதுக்கு அப்புறம் 12:30க்கு முடிக்கணும். நாங்கள் இப்போ நாங்கள் ஒரு 2 மணிக்கு முடிச்சா என்ன ஆகும்? நான் சொன்ன டைம் என்ன, நீங்க முடிச்ச டைம் என்னன்னு we both are answerable. Punctuality is more important. 10:30னா கரெக்டாக நீங்கள் 10:15க்கே வந்து எங்களை கூப்பிட்டுருந்தா ஓகே. நீங்கள் இப்போ வந்து 12 o'clock வந்து வந்திருக்கீங்க. இதுலேருந்து திருத்திக்கிங்க. தவறு செய்யாதவன் மனிதன் கிடையாது, தவறு செய்பவன் தான் மனிதன். தவறே செய்யலைன்னா அவன் மறக்கட்ட. ஆனால் தான் தெரியாமல் தவறு செய்து தெரிந்து அதை எவன் ஒருவன் திருத்திக் கொள்கிறானோ அவன் தான் உண்மையான மனிதன். அப்ப தெரியாம நீங்க தப்பு பண்ணிட்டீங்க. இந்த தவறு மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நடக்கக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் சிறந்த மனிதர்களாகலாம். ஆகவே தவறு செய்வது தவறல்ல, மீண்டும் மீண்டும் செய்வதுதான் தவறு. அதே போல நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியாம இருக்கும், புக்கு மூலமா படிச்சுதான் தெரிஞ்சுக்க முடியும். அதை தெரியாமல் இருப்பது தவறே கிடையாது. எல்லாம் அறிந்தவர்கள் யாருமே கிடையாது. ஆனால் தெரிந்து கொள்ள விருப்பமே இல்லாம இருக்காங்க பாருங்க சில பேர். அது எதா இருந்தா நம்மளுக்கு என்ன, அதுதான் தவறு. அதாவது கீழே தரையில விழலாம், விழறது தப்பு கிடையாது. 8 முறை ஒருத்தர் தரையில விழுந்தான், அவனை பார்த்து இளமங்கை சொன்னாலாம், 7 முறை எழுந்தவனே. 7 முறை கீழே விழுந்தப்ப நீ தைரியமா எழுந்திரிச்சிட்டல அப்படின்னு சொன்ன. அது போல எத்தனை முறை நாம் தவறு செய்தாலும் பரவாயில்லை, அடுத்தடுத்து திரும்ப செஞ்சுட்டே இருக்கணும்னு சொல்ல வரல. அதிலிருந்து என்றாவது ஒரு நாளாவது நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். 12th முடிச்சுட்டீங்க, இனிமே காலேஜில் உங்களை யாரும் இங்க இருக்க மாதிரி இந்த படி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், இது ஜெராக்ஸ் அனுப்புறேன், 2 மார்க் கொஸ்டின் கொடுக்குறேன், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுக்குறேன், இதெல்லாம் யாரும் காலேஜில் கண்டுக்க மாட்டாங்க. நீ படிச்சா உண்டு, இல்லைன்னா இல்லை, எதை வேணாலும் பண்ணிட்டு போட்டு விட்டுட்டு போவாங்க. அதனால once you leave the school, you have to care for yourself. I still remember when I was doing BA English, என்ன செய்வாங்கன்னா go to the library and ரெஃபர்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். லைப்ரரிக்கு போய் நம்மளா புக் எடுத்து பார்த்துக்க வேண்டியதான். அவங்க they are not interested in teaching you or making you to get good marks. It's only school teachers. They are very much loving you and they want you to get good marks. அதனால தான் எப்பயுமே நான் சொல்றது உண்டு, முதல் வகுப்பு எடுத்த மல்லிகா டீச்சர் அப்படின்னு தான் சொல்றேன் இல்லையா. எனக்கு பிஹெச்டி சொல்லி கொடுத்த என் கைடுன்னு நான் ஒரு நாளும் சொன்னதே கிடையாது. இருந்தாலும் என்னுடைய ஸ்கூல் டீச்சர்ஸை இன்னும் நான் ஞாபகம் வச்சிருக்கேன். அது மாதிரி நீங்களும் இன்னைக்கு ரொம்ப அருமையாக நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க. My hearty congratulations to everyone. But you should learn to do everything at the punctual time. Okay? Okay, thank you everyone.
மண்ணுக்குள் இருந்த என்னை மரமாக மாற்றிய மழைத்துளியே, எங்கே சென்றாய் நான் மடிந்தேன் என்று நினைத்தாயோ? என்னை மண்ணில் மரமாக்கிய மனிதன் மாறிவிட்டான். நீ விண்ணில் இருந்து இறங்கி வா, இந்த மண்ணை மாற்றிட. என் உயிரின் மேலான உயிரியல் ஆசிரியர் அவர்களே, இரவு வானை அழகு செய்யும் விண்மீன்களைப் போல நமது பள்ளியை அழகு செய்து கொண்டிருக்கும் நமது துணை முதல்வர் அவர்களே மற்றும் உயிரியல் ஆசிரியர் அவர்களே, இலக்கை நோக்கி பறக்கும் பறவைகளுக்கு சிறகுகள் பலிப்பதில்லை என்றும் சிரித்த முகத்துடன் நம்மை வழிநடத்தி தனது பணியை சிறப்பாக செய்து கொண்டு நீட் எனும் நச்சுத்தன்மையான தேர்விலும் தனது மாணவனை நம்பிக்கை ஊட்டி வெற்றி பெற செய்த எங்கள் நவரச நாயகியே, சங்க இலக்கியத்தில் வலசை போடும் பறவைகள் இரையை அடித்து புதருக்குள் ஒளிந்துவிடும். மரப்பட்டை உரித்து தின்னும் யானை என பல உயிர்கள் சங்க இலக்கிய நூலான ஐங்குறு நூறு என்னும் நூலில் உயிரியல் பற்றிய படைப்புகள் வியந்து கூறியுள்ளன. மற்றும் கல்வி என்னும் வித்து அழிக்க முடியாத சொத்து, அதை அள்ளி கொடுத்த நமது துணை முதல்வர் அவர்கள் ஒரு முத்து. உயிரியலே, நீ அந்த அறிவின் ஊற்றோ, கடலின் ஆழமோ, கருமேகத்தின் மலையோ, இமயத்தின் உயரமோ, வானத்தின் நீளமோ, உன்னை நினைக்கும் பொழுது மனதின் ஊற்று எடுப்பது உன்னை கூட பருகியதாலேயோ. 1000 முறை காயப்படுத்தினாலும் பல முறை முகம் சுளித்தாலும் பாசத்தை தவிர வேறு எதுவும் காட்டத் தெரியாத உங்களின் அம்மா என்ற உறவு எப்பொழுதும் எங்களுடன் நீங்கா விடைபெற்று இருக்கும். எங்களுக்கு பாடம் கற்பித்தும் பாடம் புகட்டியும் நல்ல ஒரு மாணவ மாணவிகளாக்கி வழி நடத்திய உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. எங்களின் சிறிய நினைவு பரிசு.